ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம May 1 உழைப்பாளர் தினமாக கொண்டாடுறோம். எதனால் May 1 உழைப்பாளர் தினமாக நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, 18ஆம் நூற்றாண்டின் இறுதியிலும் 19ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலும் வேகமாக வளர்ச்சியடைந்த நாடுகளில் தொழிலாளிகள் பலரும் நாளொன்றுக்கு 12 முதல் 15 மணி நேரமாக கட்டாயமாக வேலை செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு நிர்பந்தத்தில் நியமிக்கப்பட்டாங்க. இதற்கு எதிராக குரல்கள் பல்வேறு நாடுகளில் எழும்பி அதற்காக கிடைத்த வெற்றி தான் May 1 உழைப்பாளர் தினமாக கொண்டாடி வர்றோம். இந்தியாவில் சென்னை மாநகரில் முதன் முதலில் தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டது. பொது உடைமைவாதியும் தலை சிறந்த சீர்திருத்தவாதியுமாகிய மா. சிங்காரவேலர் 1923இல் சென்னை உயர்நீதிமன்றம் அருகே உள்ள கடற்கரையில் முதன் முதலாக தொழிலாளர் தினத்தை கொண்டாடினார்கள். உடலை இயந்திரமாக்கி உழைப்பை உரமாக்கி உலகத்தை இயக்க வைக்கும் உன்னத தோழர்களுக்கு உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.